oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur அடுத்த சூரை கிராமத்தில் கிராமத்தின் மையப் பகுதியில் சுமார் 150 அடி நீளமும் அகலமும் 25 அடி ஆழமும் கொண்ட 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பனசவன் என்ற பெயர் பெற்ற குளம் உள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் பெய்த ஃபெஞ்சல் புயல் காரணமாக தற்பொழுது குளம் நிரம்பி கரை புரண்டு சாலையிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் மழைநீர் புகுந்தது. இதனிடையே இச்சம்பவம் அறிந்து வந்த வருவாய் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தினர் ஜேசிபி இயந்திரம் மூலம் கரைப்பகுதியில் கூடுதலாக மண் கொட்டி குளக்கரையை பலப்படுத்தினர். இதனிடையே இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், பல நூற்றாண்டுக்கு முன் பனசவன் என்ற அரசன் இந்த குளத்தை வெட்டியதாகவும் அதனால் இந்த குளத்திற்கு பனசவன் குளம் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த குளத்தில் 35 ஆண்டுக்கு முன் இப்பகுதி மக்கள் குடிநீராக பயன்படுத்தி வந்ததாகவும் காலப்போக்கில் குளத்தை முறையாக பராமரிக்க தவறியதால் இன்று குளத்தின் நீரை குடிநீராக பயன்படுத்த இயலவில்லை எனவும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட துறையினர் ஆக்கிரமிப்புகளை அகற்றி முறையாக சீரமைத்து பொதுமக்களுக்கு குடிநீராக பயன்படுத்திடும் வகையில் தண்ணீரை பாதுகாத்து கொடுத்திட வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறையினருக்கு வேண்டுகோள் விடுக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.